திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் கார் ஓட்டுநரை கொலை செய்து காரை திருடிய வழக்கில் திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த வாலிபருக்கு கூடுதல் மாவட்ட நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பு அளித்தது. தாராபுரம் அருகே தாளக்கரை பகுதியில் வசித்து வந்த ஜெகதீஸ்வரன் வயது 30, தனியாக கார் ஓட்டி வந்தவர். திருமணமாகி குடும்பத்துடன் வாழ்ந்து வந்தார். கடந்த 2015ஆம் ஆண்டு செப்டம்பர் 24ஆம் தேதி ஒருவர் வாடகைக்கு காரை கேட்டதையடுத்து திண்டுக்கல் மாவட்டம் வீரக்கல் பகுதிக்கு அவரை அழைத்துச் சென்றார். திரும்பும் வழியில் தாராபுரம் அருகே உள்ள கன்னிவாடி என்ற இடத்தில் கார் நிறுத்தி ஜெகதீஸ்வரன் இயற்கை உபாதை கழிக்கச் சென்ற போது சாலையில் கிடந்த தகர பிளேட்டை கொண்டு 15 முறை குத்தி கொலை செய்துவிட்டு அவரது கார் மற்றும் செல்போனை திருடிச் சென்றார். இதுபற்றி தகவல் அறிந்த மூலனூர் போலீசார் வழக்குப்பதிவு செய்து விசாரணை நடத்தினர். அதன் பின்னர் காணாமல் போன காரை திண்டுக்கல் மாவட்டம் மஞ்சநாயக்கன்பட்டி பகுதியில் சோதனை சாவடியில் பிடித்தனர். காரை ஓட்டியவர் வடமதுரை அருகே நிடீர்நகர் பகுதியைச் சேர்ந்த வீரபாபு என்கிற குட்டி வயது 36 என்பதும் தெரியவந்தது. அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த வழக்கை கூடுதல் மாவட்ட நீதிபதி சி.எம். சரவணன் விசாரித்தார். விசாரணையின் முடிவில் வீரபாபு மீது தாக்குதல், கொலை மற்றும் கொள்ளை குற்றங்கள் உறுதியானதால் அவருக்கு 3 ஆயுள் தண்டனைகள் மற்றும் 15,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. இந்த தண்டனைகள் அனைத்தையும் ஒரே நேரத்தில் அனுபவிக்க வேண்டும் எனவும்.